ஜூன் 14 அன்று கேரள மாநிலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் தவறான வானிலை காரணமாக தற்காலிகமாக தரையிறங்கிய பிரிட்டனின் F-35B போர்வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 3 வாரங்களாக அங்கேயே சிக்கியிருக்கிறது. இந்த $110 மில்லியன் மதிப்புடைய ஸ்டெல்த் வானூர்தியை சரிசெய்ய தற்போது 14 உறுப்பினர்கள் கொண்ட பிரிட்டிஷ் இன்ஜினியர்களின் குழு இந்தியாவிற்கு வந்துள்ளது. அவர்கள் தேவையான சிறப்பு உபகரணங்களுடன் வந்துள்ளனர். இந்த வானூர்தியை திருவனந்தபுரம் MRO maintenance repair and overhaul ஹாங்கரில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. ரோயல் ஏர் ஃபோர்ஸ் பாதுகாப்பாளர்கள் 24 மணி நேரமும் அதனை காத்துக் கொண்டுள்ளனர். இந்த விவகாரம் பிரிட்டனில் பாராளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் கேரளாவை விட்டு போக மனமில்லையாம் என வாடைக்காலத்தில் நனைந்த F-35B பற்றிய மீம்களும் வைரலாகி வருகின்றன. விமானம் பழுது நீங்காவிட்டால் அதை துண்டித்து பெரிய சரக்கு விமானமான C-17 குளோப்மாஸ்டர் மூலம் எடுத்துச் செல்லும் நிலை ஏற்படலாம் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.